உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அதிகபட்ச உச்சபட்ச பலனை நீங்கள் எட்டிப்பிடிக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்றாடம் நீங்கள் எதிர்நோக்கின்ற தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடைய இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும். கணபதியினுடைய புராண குறிப்பில் இருந்து ஈஸ்வரனுக்கும் உமை அம்பிகைக்கும் இடையே ஸ்கந்த வடிவம் இருப்பின் அந்த வடிவத்தை சோமஸ்கந்த வடிவம் என்று, இடையில் விநாயகர் வடிவம் இருந்தால் இதை கஜமுக அனுகிரக வடிவம் என்று புராணங்கள் தெரிவிக்கிறது. அன்பர்கள் மனதிலே நிறுத்தி பயனை பெறலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி இருபத்தி ரெண்டாவது நாள். இன்றைய விசேஷம் காலை பத்து முப்பத்தி ரெண்டு முதல் பதினொன்று எட்டு மணி வரை வாஸ்து நேரம் கடைபிடிக்கப்படுகிறது. ஸ்ரீ பெரும்புதூர் மணவாள மாமுனிகள் புறப்பாடு, ராமநாதபுரம் செட்டித்தெரு முத்தாலம்மன் வீதி உலா. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய காலை பத்து முப்பத்தி ரெண்டு முதல் பதினொன்று எட்டு மணி வரை வாஸ்து நேரம் கடைபிடிக்கப்படுகிறது. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. திதி தசமி திதி நள்ளிரவு இரண்டு ஒன்று வரை.
இன்றைய நடப்பு நட்சத்திரம் மூலம் காலை பத்து நாற்பது வரை. யோகம் அமிர்த சித்த யோகம் சூலம் வடக்கு பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் கார்த்திகை, ரோகிணி ஆகும். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி ரிஷப ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்ல பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், செவ்வாயும் புதனும் சேர்ந்து கொட்டப்போகும் பணமழை அதிர்ஷ்ட ராசிகள் இவர்கள்தான். செவ்வாயும் புதனும் ராஜயோகம் கொடுக்க போகும் ராசிகளை இங்கே நாம் காணலாம். நவ கிரகங்களின் தளபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவர் தன்னம்பிக்கை, துணிவு, விடாமுயற்சி, வலிமை, துணிவு உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக திகழ்ந்து வருகிறார். செவ்வாய் பகவானின் இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நவ கிரகங்களின் இளவரசனாக இருக்கின்ற புதன் பகவான் இவர் காதல் அறிவு, தன்னம்பிக்கை, பகுத்தறிவு, நரம்பு வியாபாரம் உள்ளிட்டவைகளுக்கு காரணமாய் திகழ்ந்து வருகிறார். இவர் மிகவும் குறுகிய காலத்தில் தன் இடத்தை மாற்றக்கூடியவர். இந்த இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். அவ்வப்பொழுது நவகிரகங்களின் சேர்க்கை நிகழும். இந்த கிரகங்களின் சேர்க்கையானது அனைத்து ராசிகளிலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். செவ்வாய் பகவான் மகர ராசியில் பயணம் செய்து வருகிறார். மகர ராசியிலிருந்து புதன் பகவான் இணைகின்ற காரணத்தால் செவ்வாய் மற்றும் புதன் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இணைகின்றனர். இவர்களுடைய சேர்க்கையால் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கம் ஏற்பட்டால் குறிப்பிட்ட சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை பெற்றுள்ளனர். அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இங்கே நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே மகர ராசி. மகர ராசியில் புதன் மற்றும் செவ்வாய் சேர்க்கை முதல் வீட்டில் நிகழ்ந்துள்ள காரணத்தால் உங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வருமானத்தில் உயர்வு ஏற்படும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும்.
திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். குடும்ப வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். மேஷராசி, உங்கள் ராசியிலே பத்தாவது வீட்டிலே செவ்வாயும் புதனும் சேர்ந்திருக்கின்றனர். இதனால் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் அதிர்ஷ்டம் உண்டாகும். புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் முடிவடையும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தனுசு ராசி, உங்களுடைய ராசியிலே இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் மற்றும் புதன் பகவான் இணைந்துள்ளனர். இதனால் உங்களுக்கு எதிர்பாராத நேரத்தில் பண வரவு கிடைக்கும். நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சிக்கி கிடந்த பணம் உங்களை தேடி வரும். வருமானத்தில் எந்த குறையும் இருக்காது. நீண்ட நாளாக ஆசைகள் நிறைவு. நிலுவையில் இருந்த வேலைகள் முடியும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகள் உன்னிப்பாக நாம் கவனித்து வருகின்ற சூழ்நிலையில் எது நல்லது எது கெட்டது என்பதை நாம் அறிந்து தெரிந்து புரிந்து வாழ்க்கையை நடத்துகிறோம். அன்பர்களுடைய கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை எட்டு மணி அளவிலே, மாலை ஆறு மணி அளவிலே இப்பொழுது மார்ச் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வழங்கப்படுகிறது. தினமும் இரண்டு மணி மதிய வேளையிலே தினப்பலன் தின ராசி பலன் சொல்லப்படுகிறது. அனைவரும் அதை கேட்டு அதிகபட்ச நன்மைகளை பெறும்படி உங்களை வேண்டி எல்லா வல்ல முருக பெருமானின் ஆசீர்வாதத்தை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, கடைசி பகுதியாக இருக்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. வீடு நிலம் வாங்கும் சமயத்தில் கூடுதல் கவனத்தை மேற்கொள்ளவும். பிள்ளைகள் வழியிலே செலவுகள் ஏற்படலாம். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். மாணவர்களுடைய முயற்சி வீண் போகாது. சிலருக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்களில் பேச்சுவார்த்தை நல்லபடியாய் நடந்து, மற்றபடி தொழில் வியாபாரம் வழக்கம் போலவே காணப்படும். பணிபுரிபவர்களுக்கு பணியில் அலட்சியம் காட்ட வேண்டாம். மேல் அதிகாரிகள் உங்களை அதிகமாக கண்காணிப்பார்கள். அதனால் எதிலும் சற்று நிதானத்துடன் செயல்படும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு நிலம் வாங்கும் நேரத்தில் கூடுதல் கவனம் தேவை. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணியில் அலட்சியம் காட்ட வேண்டாம். மேல் அதிகாரிகள் உங்களை அதிகமாக கண்காணிப்பார். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதை கருத்தில் கொண்டு மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்கக்கூடாது. மேலும் வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணை இருப்பதால் அதை குறைத்து கொள்ள மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர்நிலை வழிபாடு உங்களுக்கு உதவி செய்யும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வுக்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்து வேலையாட்கள் தொந்தரவு குறையும். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களின் தொந்தரவு குறையும். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கவும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரித்து அம்பிகையை தியானித்து வழிபட செயல்கள் அனைத்தும் சாதகமாய் முடியும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் வருவதால் திட்டமிட்டு வாழ்க்கையை நடத்துங்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிகள் பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதில் துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடி விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் இருக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உற்சாகமாக காணப்படுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த விற்பனை எதிர்பார்த்தபடி இருக்கும். கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள்.
இளைய சகோதரியிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சி தரும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இன்று துர்க்கையை வழிபட காரியங்கள் வெற்றிகரமாய் முடித்துவிட முடியும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையான பணம் கைக்கு வரும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் வாய்ப்புகள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இன்று துர்க்கையை வழிபட காரியங்கள் வெற்றிகரமாய் முடியும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு உடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. பணியில் வேலை பளு அதிகமாக இருந்தாலும் கூட சக ஊழியர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பார்கள். இதனால் ஆறுதல் அடைவீர்கள். சிலருக்கு வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் கூட ஏற்படும். எனினும் எப்படி பார்த்தாலும் உத்தியோகம் அல்லது பணியில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று தாமதமே ஆகும். மாணவர்கள் நண்பர்களை பார்த்து தேர்ந்தெடுத்து வாழ்க்கையை நடத்துங்கள். சில சோதனைகளை நீங்கள் கடந்து முன்னேற வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலையிலே பலு இருந்தாலும் பணவரவிலே எந்தவித குறையும் இருக்காது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சம்பள உயர்வு தாமதமாக கிடைத்தால் அது நல்லபடியாக உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று கொடுத்து கிடைக்காத பணம் சிலருக்கு வசூலாகும். சிலர் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். பணம் கையிருப்பு சிலருக்கு கணிசமாக உயரும். இன்னும் சிலருக்கு வீடு வாகனம் வாங்கும் பாக்கியம் கூட கிடைக்கும். சிலருக்கு விரும்பிய இடத்தில் இடமாறுதல் கூட ஏற்படும். சிலருக்கு வேறு ஒரு நல்ல வேலைக்கு மாறுவார். சிலருக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கூட கிடைக்கப்பெறும். தொழில் ரீதியாக இருந்து வந்த கடன் சுமைகள் சிலருக்கு குறை. நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுத்து கிடைக்காத பணம் கூட சிலருக்கு வசூலாகும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகனம் வாங்கும் பாக்கியம் கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினருடன் மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். வாகன தொந்தரவு தரும். அரசியல் காரியங்கள் தாமதமாய் முடியும். வியாபாரத்து வேலையாட்களால் பிரச்சனை வரக்கூடும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய விவாதம் வரும். தடைகளை தாண்டி முன்னேறும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை செய்து முடிப்பீர்கள்.
பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய விவாதம் வரும். தடைகளை தாண்டி முன்னேறும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுகின்ற சூழ்நிலைக்கு எட்டி செல்வீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்திலே உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள் இது. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பார்த்த சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். உத்தியோகத்தில் தலைமை ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். அதன்படி சாதனை செய்வீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளின் போக்கில் நல்ல மாற்றம் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கும் நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் கைகூடும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கின்ற நாள் இது. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.